Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court office assistant, driver, bailiff, examiner, reader, xerox operator எக்ஸாமுக்குரிய question and answer பார்க்கலாம். இது TNPSC, TRB, TET exam எழுதுகிறவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்தாய் வாழ்த்து பாடலை இயற்றியவர் யார்? மனோன்மணியம் பெ. சுந்தரனார். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனில் பாரதியார் இருக்கு இல்லையா, அவரும் வந்து நிறைய பாடல்கள் இயற்றியிருக்காரு. ஸோ அவர் இயற்றினது பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பதஞ்சலி யோக சூத்திரம், இது வந்து தமிழ் மொழிபெயர்ப்பு பாடல். அப்புறம் பகவத்கீதை, இதுவும் தமிழ் மொழிபெயர்ப்பு. சின்னஞ்சிறு கிளியே, விநாயகர் நான்மணி மாலை, விடுதலை பாடல்கள், புதிய ஆட்சிச்சுடி உள்ளிட்ட பல நூல்களை இவர் பாடியிருக்காரு. அடுத்தது பாரதிதாசன். இவர் வந்து அழகின் சிரிப்பு, இசை அமுது, இரண்ட வீடு, இளைஞர் இலக்கியம், எதிர்பாராத முத்தம், காதல் நினைவுகள், குடும்ப விளக்கு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், சத்தி முத்தப்புலவர், சிறு காப்பியம், பாரதிதாசன் வீரத்தாய், மணிமேகலை வெண்பா, முல்லைக்காடு உள்ளிட்ட பல நூல்களை இவர் இயற்றியிருக்காரு. அடுத்ததாக சா து சு யோகியார். இவரோட முழு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சங்ககிரி துரைசாமி சுப்பிரமணிய யோகி. இவர் ஒரு இந்திய விடுதலை போராட்ட வீரர். இவர் 1932 எனது சிறைவாசம் எனும் தன் வரலாறு நூலை எழுதியிருக்காரு. தேசபக்தி கீதம், தமிழ்குமரி, கதையை கேளடா தமிழா எனும் கவிதை நூல்களும், காமி காவிய கவிதை, பவானி, நவபாரதம் எனும் குறவஞ்சி கவிதை நாடகங்களும், அகல்யா எனும் குறுங்காப்பியம் ஆகியவற்றை எழுதியுள்ளார். மேலும் மரண தாண்டவம் மற்றும் குளத்தங்கரை கோயில்கள் போன்ற சிறுகதை தொகுப்புகளையும் எழுதியிருக்காரு. அப்புறம் மனிதனை பாடுவேன் புதுக்கவிதை என ஏராளமான படைப்புகளை இவர் தமிழ்நாடு சங்கீத நாடகம் சங்கம் வழங்கும் சிறந்த திரைப்பட வசனகர்த்தாவுக்கான தங்கப்பதக்கம் 1963 வாங்கியிருக்காரு. அடுத்தது மனோன்மணியம். ஸோ அவர் வந்து நீராரும் கடலுடுத்த நிலமடைந்த கெழிலொழுகும் என்ற பாடல் தமிழ்நாடு அரசால் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஜூன் 1920 அறிவிக்கப்பட்டுள்ளது. மனோன்மணியம் என்ற நாடகத்தின் காரணமாக இவர் மனோன்மணியம் சுந்தரனார் என அழைக்கப்பட்டார். தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களுள் ஒன்றான மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இவரது பெயரில் திருநெல்வேலியில் உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், 13 என்னும் எண்ணின் சரியான எழுத்து வடிவம் என்ன? 13. நெக்ஸ்ட், அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. அமுது என்று.
தமிழர் திருநாள் என போற்றப்படும் பண்டிகை எது? தைப்பொங்கல். ஸோ இதில் தீபாவளி இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி இந்துக்கள் புராணங்களின்படி அசுர மன்னன் ராவணனை தோற்கடித்து 14 ஆண்டுகள் வனவாசத்தில் இருந்த ராமன் தனது ராஜ்யமான அயோத்திக்கு திரும்பிய நாளை குறிக்கிறது. ஆயுத பூஜை, இது வந்து நாம் செய்யும் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆயுதங்களையும் கருவிகளையும் வைத்து வழிபடுவது. அடுத்து தைப்பொங்கல். ஸோ இது தமிழர் திருநாள் என்று போற்றப்படுகிறது. வட மாநிலங்களில் இது மகர சங்கராந்தி எனவும் சங்கராந்தி எனவும் கொண்டாடப்படுகிறது. குஜராத்தில் உத்தராயன் எனவும், பஞ்சாபில் மாகி எனவும், ஹிமாச்சலில் மகாசாஜி என்றும், ஊபியில் அதாவது உத்தரப்பிரதேசத்தில் கிச்சரி, ஒடிசாவில் மகரசாலா, கர்நாடகாவில் சுகி என்ற பல பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், டேஷ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன், கோடிட்ட இடத்தை நிரப்புக. சான்றிதழ். இதுக்கு ஆப்ஷன் பி சரியான விடை, சான்றிதழ். பணிவன்புடன் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பணிவு அன்புடன். லாரி என்பதற்கு நிகரான தமிழ் சொல் எது? லாரி அப்படிங்கிறது சரக்குந்து. சரக்கெல்லாம் ஏற்றிட்டு போவாங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரக்குந்து. இது சிற்றுந்து, மகிழுந்து, இது ரெண்டுமே காரு குறிக்கும். ஒரு சில பிளேஸில் இப்போ இருக்க மினி பஸ் வந்து சிற்றுந்து அப்படின்னு போட்டிருப்பாங்க. பேருந்து அப்படிங்கிறது நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற ட்ராவல் பண்ணுற பஸ்ஸு. பொய்யில் புலவர் என போற்றப்படுபவர் யார்? Option B Thiruvalluvar. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கம்பர், கம்பநாடான், கவி சக்கரவர்த்தி, கம்பநாட்டாழ்வார், கவியர் பெரியோன், கம்பன் போன்ற வேறு பெயர்களும் இவருக்கு உண்டு. கம்பர் எழுதிய கம்பராமாயணம் 6 காண்டங்களையும் 118 படலங்களையும் 10,589 பாடல்களையும் கொண்டது. அடுத்து திருவள்ளுவர், பொய்யில் புலவர், முப்பால் ஆசிரியர், தமிழ் வேதம் தந்த தலைமகன் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் இவர். அடுத்து இளங்கோவடிகள், சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இவர். இவர் இளமையிலேயே துறவரம் பூண்டவர். அடுத்தது பாரதியார். பாரதியாருக்கு தேசிய கவி, மகாகவி காளிதாசன், சக்திதாசன், ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, முன்னறி புலவன் போன்ற சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. அடுத்தது திருவள்ளுவர் சிலை 133 அடி அளவில் அமைந்துள்ள ஊர் கன்னியாகுமரி.
தொடு தொடு இலக்கண குறிப்பு வரைக. இது சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். தொடு தொடு அப்படின்னு அடுக்கடுக்காக வருது இல்லையா, அதனால் இது அடுக்கு தொடர். பிளிரும் விலங்கு எது? யானை. யானை தான் பிளிரும். இதில் புலி வந்து உருமும், யானை பிளிரும், சிங்கம் கர்ஜிக்கும், கரடி கத்தும். யாழ் எனப்படுவது நரம்பு கருவி. மேடு பள்ளம் என்பது எதிரிணை சொல். சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இயக்குனர். நெக்ஸ்ட்டு, மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். கண்காணிப்பு கருவி பயன்படுத்தும் அறிவு செயற்கை நுண்ணறிவு. விருந்தும் மருந்தும் டேஷ் வேலை, மூன்றே வேலை. முயற்சி திருவினையாக்கும் என்பது திருக்குறள் தொடர். இன்டர்நெட் என்பதன் தமிழாக்கம் என்ன? இணையம். டேஷ் தன்னை உலகனுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. இது வள்ளுவன் தன்னை உலகனுக்கு. தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி எது? தேவ துந்துபி. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று எது? திருக்குறள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 18. மாலவன் குன்றம் என்பது திருவேங்கடம். உதடுகள் இரண்டும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இப் இம். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. உழவு, ஏர், மண், மாடு. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? மணிமேகலை. காலத்தை காட்டும் சொல் எது? வினைச்சொல்.
ஒரு பைசா தமிழன் எனும் வார இதழை தொடங்கியவர் யார்? அயோத்திதாசர். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பனைமரம். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. வேறுபட்டதை நீக்குக. இதில் யாழ், முழவு, பறை இது எல்லாமே ஒன்று சேர்ந்தது. பண் மட்டும்தான் வேறுபாடுடையது. டேஷ் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொறுத்துக. இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ. பொருட்பெயர் புத்தகம் கதவு. இடப்பெயர் கோவில் வடலூர். காலப்பெயர் பகல் இரவு. சினைப்பெயர் தலை கால். தமிழ் தென்றல் என போற்றப்படுவர் யார்? திருவிக்கா. ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய நடனம் எது? தேவராட்டம். பராபரம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மேலான பொருள். தீ அணைப்பு பிரித்து எழுதுக. தீ பிளஸ் அணைப்பு. ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? தலைவன். இது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்கிற கொஸ்டின். ஐ அப்படின்னா தலைவன். ஒலியின் வரி வடிவம் எது? எழுத்து. மாயோன் என குறிப்பிடப்படும் தெய்வம் திருமால். ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சதாவதானம். விசும்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? வான். திருவெம்பாவை திருப்பாவை பாடல் வரிகளை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடும் நாடு எது? தாய்லாந்து. பொன்னேர் பூட்டுதல் நடைபெறும் மாதம் எது? சித்திரை. கீழ்கண்டவற்றில் பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் எவை? இந்தியா, சுதேசிமித்ரன்.
ஊழி என்னும் சொல்லின் பொருள் என்ன? யுகம். செய்தி 1, செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவாகும். செய்தி 2, மனிதனால் செய்ய முடியாததை செய்கிறது. செய்தி 3, செயற்கை நுண்ணறிவு கணினி மனிதரைப் போல் தானே முடிவெடுக்கும். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி, 1 மற்றும் 3 சரி. அதாவது செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவாகும். அடுத்தது செய்தி 3, செயற்கை நுண்ணறிவு கணினி மனிதரைப் போல் தானே முடிவெடுக்கும். ஸோ இதுதான் சரி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என கூறியவர் யார்? உலகநாத பண்டிதர். வீடுகளில் இயற்கையான முறையில் டேஷ் பயன்படுத்தி பூச்சிகளை தடுக்கலாம். வேப்ப இலை. பருவ முதிர்ச்சியின் போது டேஷ் அகன்று ஒலி மாறுபடும். குரல் வளை. கீழ்கண்டவற்றில் எதனை பயன்படுத்தி உராய்வை குறைக்கலாம்? பரப்புகளை வலுவழுப்பாக்குவதன் மூலம். உலகிலேயே மிகப்பெரிய பள்ளிவாசல்களில் ஒன்றாக கருதப்படுவது மெக்கா மசூதி. தமிழ்நாட்டிலுள்ள நெய்வேலியிலிருந்து டேஷ் அதிகமாக கிடைக்கிறது. பழுப்பு நிலக்கரி. டேஷ் வயதிற்குட்பட்டவர்கள் குழந்தை தொழிலாளர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். 14. பித்த நீர் என் நிறத்தை உடையது? பச்சை. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் பொக்ரான். இரவு நேரத்தில் வாகனத்தை சாலை ஓரத்தில் நிறுத்தும்போது வாகன நிறுத்தத்திற்குரிய விளக்கு தொடர்ந்து ஒளிர வேண்டும்.
மூடுபனி விளக்குகள் எப்போது பயன்படுத்தப்படுகின்றன? மூடுபனி இருக்கும்போது. வாகனத்தில் எரிபொருள் நிரப்பும்போது நாம் டேஷ் கூடாது. புகைப்பிடிப்பது கூடாது. பின்வரும் போக்குவரத்து குறியீடு குறிப்பது? இதுக்கு சரியான ஆப்ஷன் ஏ, இடதுபுறம் திரும்ப தடை. ஆளில்லா ரயில்வே பாதையை கடக்கும்போது ஓட்டுநர் கண்டிப்பாக நிறுத்தி கவனித்து பாதுகாப்பாக இருந்தால் வாகனத்தை இயக்க வேண்டும். பின்வரும் போக்குவரத்து குறியீடு எதனை குறிக்கிறது? இதுக்கு சரியான ஆப்ஷன் டி, மோட்டார் வாகனங்கள் மற்றும் கார்கள் செல்ல தடை. புதிய வாகனத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் செல்லுபடியாகும் காலம் ஓர் ஆண்டு. வாகனங்களை எங்கு நிறுத்த தடை செய்யப்பட்டுள்ளது? நடைபாதையில். பார்வையற்ற ஒருவர் வெள்ளை நிற கைத்தடியுடன், அதாவது வாக்கிங் ஸ்டிக், சாலையை கடக்கும்போது ஓட்டுநர் வெள்ளை நிற கைத்தடியை வாகனத்தை நிறுத்தும் போக்குவரத்து சமிஞ்சையாக கருத வேண்டும், அதாவது சிக்னல். சாலையில் தொடர்ந்து மஞ்சள் நிற கோடு இடப்பட்ட இடத்தில் கண்டிப்பாக வாகனம் மஞ்சள் நிற கோட்டை தொடவோ கடக்கவோ கூடாது. வாகனத்தை பின்னே இயக்க தடை செய்யப்பட்ட சாலையின் பெயரை குறிப்பிடவும். ஒரு வழிச்சாலை. மினுமினுக்கும், அதாவது பிளிங்கிங், சிவப்பு நிற போக்குவரத்து சமிஞ்சை எதனை குறிக்கிறது? வாகனத்தை நிறுத்தி பாதுகாப்பாக இருந்தால் தொடரவும். ஒரு வாகனத்தை முந்தி செல்லும்போது ஓட்டுநர் எச்சரிக்கையுடன் வேகத்தை அதிகரிக்கலாம். பின்வரும் போக்குவரத்து குறியீட்டின் பொருள் என்ன? வழுக்கும் வழிப்பாதை.
பதிவு செய்யப்படாத வாகனத்தை பொது இடத்தில் பயன்படுத்துவது சட்டத்திற்கு புறம்பானது. இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது 16. வாகனத்தை நிறுத்தும் போது பின்வருவனவற்றில் எது பயன்படுத்தப்படுகிறது? கை பிரேக், அதாவது ஹேண்ட் பிரேக். பின்புற கண்ணாடி, அதாவது ரியர் வியூ மிரர் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? பின்வரும் வாகனங்களை பார்ப்பதற்கு. வரிக்கடவை, அதாவது ஜீப்ரா கிராசிங் எதற்கு பயன்படுகிறது? பாதசாரிகள் சாலையை கடந்து செல்வதற்கு. வாகனம் ஓட்டும்போது ஓட்டுநர் எப்போதும் டேஷ் அணிந்திருக்க வேண்டும். இருக்கை பெல்ட், அதாவது சீட் பெல்ட். வாகனம் ஓட்டும்போது பின்வரும் எந்த பொருளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது? கைபேசி. இயல்பாக ஒரு நபர் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிப்பார்? 12 முதல் 20 வரை. மயங்கி விழுந்த ஒருவரை மீட்க உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? சமநிலையில் படுக்க வைக்க வேண்டும். ஒருவருக்கு மூக்கில் ரத்தம் வந்தால் அவருடைய தலை எந்த நிலையில் இருக்க வேண்டும்? தலையை முன்னோக்கி சாய்த்தல். இந்தியாவில் 44வது செஸ் ஒலிம்பியாட் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? தமிழ்நாடு. தமிழ்நாடு காவல்துறையின் சேவையை அங்கீகரிக்கும் வகையில் இந்திய துணை குடியரசுத் தலைவரால் தமிழக முதல்வருக்கு டேஷ் வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் கொடி. தமிழ்நாட்டிற்கு மழை கிடைப்பது வடகிழக்கு பருவமழையால். பென்சில் தயாரிக்க டேஷ் பயன்படுகிறது. கிராஃபைட். இந்திய உச்சநீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. ஒரு சவரன், அதாவது ஒரு பவுன் என்பது எத்தனை கிராம்? 8 கிராம். வானவில்லில் உள்ள 7 வண்ணங்களில் நடுவில் உள்ள வண்ணம் எது? பச்சை. எதையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றலின் பெயர் என்ன? நுண்ணறிவு.
இந்தியாவின் தலைச்சிறந்த கணித மேதை யார்? ராமானுஜம். கீழ்கண்டவற்றில் எதனை தயாரிக்க மரம் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது? காகிதம். 500 கிராம் எடையுள்ள ஒரு பார்சலுக்கு கொரியர் கட்டணம் ரூ. 60 எனில் 5.5 கிலோகிராம் எடையுள்ள பார்சலுக்கு எவ்வளவு கட்டணம்? 660 ரூபாய். சமர் தனது மாத சம்பளத்தில் 52% வீட்டு செலவுக்காக செலவிடுகிறார் மற்றும் இதர செலவினங்களுக்காக 23% செலவிடுகிறார். அவரிடம் ரூ. 4500 மீதம் உள்ளது எனில் அவருடைய மாத சம்பளம் என்ன? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி 18,000. கங்கை நதியின் மிகப்பெரிய துணையாறு எது? யமுனா. 1056 என்ற எண்ணுடன் எந்த குறைந்தபட்ச எண்ணை சேர்த்தால் அதனுடைய கூட்டுத்தொகை முழுமையாக 23ஆல் வகுபடும்? 2. எண் தொடரை முடிக்கவும். 2 7 14 23 -47. ஸோ இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா விடுபட்டது 34. காமன்வெல்த் விளையாட்டு 2022இல் எங்கு நடைபெற்றது? இங்கிலாந்து. ஆகஸ்ட் 15 2022 இந்தியாவின் டேஷ் சுதந்திர தினம், 75வது சுதந்திர தினம். Okay, thank you.